இலங்கை பேரினவாதிகள் எங்கள் மக்கள் மீது தொடர்ந்து விட்டு கட்டவிழ்த்து விட்ட குடியுரிமை பறிப்பு, மலைய தமிழ் மக்களுடைய பத்து லட்சம் பேருடைய குடியுரிமை பறிப்பு, நிலப்பறிப்பு, சிங்கள திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள், ஐம்பத்தாறாம் ஆண்டு எங்களுடைய தமிழ் மொழிக்கு சமமான மொழி உரிமை பறிக்கப்பட்டு தனிச்சிங்கள சட்டம் கொண்டு வரப்பட்டவை, இவற்றை எதிர்த்து எங்களுடைய தமிழ் தலைவர்கள் நடத்திய அகிம்சை போராட்டங்களும் ஒப்பந்தங்களும் தோற்கடிக்கப்பட்டு தொடர்ச்சியான எங்களுடைய மக்களுடைய அகிம்சை போராட்ட வழி போராட்டங்கள் தோல்வியில் முடிவடைந்து கொண்டிருந்த நேரத்திலே தான் ஆயுத போராட்ட இயக்கங்கள் தோன்றின. அந்த ஆயுத போராட்ட இயக்கங்கள் தீவிரமடைய ஏதுவாக இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் நடைபெற்ற இனப்படுகொலையை தொடர்ந்து அந்த பிரச்சனை ஆயுத போராட்டத்தின் விளைவாக இந்தியா உட்பட சர்வதேசமயமாக்கப்பட்டது. அந்த இடத்திலே தான் இதுவரை இந்த போராட்டத்திலே கொல்லப்பட்ட ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்கள், ஏனைய இயக்க வீரர்கள் உட்பட அத்தனை பேருடைய நினைவாகவும், அதே போல ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்களுடைய அந்த அவர்களுடைய நினைவாகவும், அதே போல இந்த போராட்டத்தின் காரணமாக விழுப்புண்களை அல்லது கஷ்டங்களை சந்தித்த அத்தனை ஈழத்தமிழர்கள் சார்பாகவும் அவர்களுடைய அந்த மன உணர்வுகளையும் அது இன்றைக்கு சர்வதேச ஆதரவாக வெளிப்பட்டு நிற்கிறது. அந்த சர்வதேச ஆதரவை வென்றெடுத்து தமிழ் தேசிய இனம் வடக்கு கிழக்கு மாகாணம் இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்திலே உள்ளக சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை வென்றெடுப்பதற்கு, ஒரு சுய பூரண சுயாட்சியை வென்றெடுப்பதற்கு பற்றுறுதியோடு உழைப்பேன் என்று இந்த இந்த மிகப்பெரிய அவலத்தை சந்தித்த இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் வைத்து நான் உறுதியேற்கிறேன். இந்த உள்ளக சுயநிர்ணய உரிமை கோரிக்கை இந்த இலங்கைக்குள்ளே தீர்க்கப்படாது விட்டால் சர்வதேச ஆதரவை கோரி ஐக்கிய நாடுகள் சபையின் உதவியுடன் ஐக்கிய நாடுகள் சபை எடுக்கின்ற பொருத்தமான நடவடிக்கைகள் ஊடாக நிரந்தர அரசியல் தீர்வை பெறுவதற்கு போராடுவோம். அதே போல சர்வதேச நீதி விசாரணை உட்பட பல விடயங்களை வற்புறுத்தி போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம், இழப்பீடுகள் போன்றவற்றை பெற்று எங்களுடைய மக்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய ஒரு ஆட்சி அதிகாரத்தை வென்றெடுப்ப உழைப்பேன் என்று இந்த இடத்திலே நான் உறுதி கூறுகின்றேன். நடந்து முடிந்த வடக்கு மாகாண சபை தேர்தலிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு அமோக வெற்றியை மக்கள் எங்களுக்கு பெற்று தந்தார்கள். ஆனால் அந்த அமோக வெற்றியை நிறைவேற்றுவதற்கான சில வழிமுறைகளிலே அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளிடையே ஒருமித்த கருத்தை பெறாமல் தன்னிச்சையாக ஒரு சில முடிவுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாகத்தான் நேற்றைய தினம் நடைபெற்ற அந்த பதவி பிரமாண வைபவத்திலே நாங்கள் கலந்து கொண்டாமல் புறக்கணித்திருந்தோம். வெறுமனே இது பதவிகளை குறிவைத்து அல்ல, இந்த பதவிகள் எங்களை பொறுத்தளவிலே ஒரு சாதாரணமானவை. இந்த பதவிகளை வழங்குவதற்கு முன்னரே நாங்கள் கூறிய கருத்துக்களை நாங்கள் ஊடகவியலாளர் மாநாட்டிலே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மக்களுக்கு ஒரு பொய் முகத்தை அல்லது ஒரு பொய்யான நம்பிக்கையை கொடுக்க முடியாது. ஆகவே அதை நாங்கள் சொல்ல வேண்டும். ஆகவே அந்த இடத்திலே தேர்தலுக்கு முன்னரும் சரி பின்னரும் சரி தன்னிச்சையான முடிவுகளை எடுக்கின்ற நடவடிக்கை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க முகமாகத்தான் இந்த புறக்கணிப்பை நாங்கள் மேற்கொண்டோம். நாங்கள் கேட்க விரும்புவதெல்லாம் மக்கள் நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றுதான் எதிர்பார்த்தார்கள். அந்த மக்களுடைய ஒற்றுமையை நிறைவேற்ற வேண்டியது எங்களுடைய தலையாய கடமை. ஆகவே அதை நாங்கள் நிச்சயமாக செய்வோம். நிச்சயமாக நாங்கள் தேர்தல் அறிக்கையிலே எலெக்ஷன் மேனிபெஸ்டோவிலே குறிப்பிட்ட விடயங்களை நிறைவேற்றுவதற்காக தீவிரமாக நாங்கள் உழைப்போம் என்ற உறுதிமொழியை மீண்டும் உங்களுக்கு கூறிக்கொண்டு ஏன் இந்த நிலைப்பாட்டை நாங்கள் எடுக்க வேண்டி வந்தது என்பதை சுருக்கமாக கூறி ஏனையவர்களுக்கு இபிஆர் கட்சியினுடைய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கௌரவ சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களும், அதைத் தொடர்ந்து புல்லட் இயக்கத்தினுடைய தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான கௌரவ சித்தார்த்தன் அவர்களும், அதைத் தொடர்ந்து வன்னி மாவட்டத்தினுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் அவர்களும் கருத்துக்களை கூறுவார்கள். என்னுடைய கருத்துக்களை நான் சுருக்கமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் அதன் பின்னர் எழுப்புகின்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கும் பொழுது நாங்கள் சம்பந்தப்பட்டவர்கள் அதுக்கான பதில்களை வழங்க முடியும். குறிப்பாக நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் இந்த மாகாண சபை தேர்தலிலே வெற்றி பெற்றதன் பின்னர் எவ்வாறு இந்த நிகழ்ச்சி நிரலை கொண்டு செல்வது என்று சம்பந்தமான கூட்டங்கள் ஆரோக்கியமான கருத்து பரிமாற்றங்கள் இடம்பெறவில்லை. மெல்ல மெல்ல இருபத்தி ஒன்பதாம் தேதி யாழ்ப்பாணத்திலே ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கூட்டத்திலே தான் முதல் தடவையாக ஜனாதிபதி முன்னிலையில் சத்திய பிரமாணம் என்ற செய்தி அவிட்டு விடப்பட்டது. அந்த நேரத்திலே நாங்கள் கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டோம். ஒரு போர் குற்றவாளியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய முன்னிலையிலே இந்த நாங்கள் பதவி பிரமாணம் செய்வது தவறு என்ற கருத்து இருபத்தி ஒன்பதாம் தேதி கூட்டத்திலும், அதைத் தொடர்ந்து இரண்டாம் தேதி நடைபெற்ற கூட்டத்திலும் ஆழமாக வற்புறுத்தப்பட்டதன் பின்னரும் கூட அஞ்சாம் தேதி நடந்த கூட்டத்திலே தாங்கள் தன்னிச்சையாக முடிவை எடுத்ததாக அறிவித்தார்கள். அந்த கூட்டத்திலே புலன் சார்பிலும் இபிஆர் சார்பிலும் டெலோ சார்பிலும் அங்கே அந்த பதவி பிரமாணம் செய்ய வேண்டாம் என்ற கருத்தை கூறியிருந்தோம். அதே போல திரு மாவை சேனாதிராஜா அவர்கள், கௌரவ மாவை சேனாதிராஜா அவர்கள் தொடர்ச்சியாக இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜனாதிபதி மாளிகையிலே பதவி பிரமாணம் செய்யக்கூடாது என்ற கருத்தை ஆழமாக வற்புறுத்தி இருந்தவர். அதன் பின்னர் அஞ்சாம் தேதி நடந்த கூட்டத்திலே சம்பந்தர் ஐயா சொன்னார், மாவை திரு திரு மாவை சேனாதிராஜா சுயினம் காரணமாகவும் மன உளைச்சல் காரணமாகவும் இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார். ஏழாம் தேதி காலையில தான் அவர் திரும்புவார். திரும்பியவுடன் நேரடியாக விமான நிலையத்திலிருந்து யாழ்ப்பாணம் செல்வார். அங்கே ஏழாம் தேதி இரவுதான் உங்களுக்கு தெரியும், இந்திய வெளிவிவகார அமைச்சரை இந்த தூதுக்குழு சந்தித்தது. அவை இது போன்ற பிரச்சனைகள் இந்த விடயத்திலே நாங்கள் சொன்ன விடயங்கள் இதை விட நீங்கள் நினைக்கலாம் சில பேர் நாங்கள் ஏதோ தீவிரவாத போக்கிலே போகின்றோம். ஒரு கருத்தை நான் சொல்லியிருந்தேன், எங்களுடைய டெலோவினுடைய கூட்ட முடிவை அதில் அறிவித்தேன். முதலமைச்சர், அமைச்சர்கள், உறுப்பினர்கள் யாழ்ப்பாணத்திலே கட்சி தலைவர்கள் முன்னிலையிலே சமய பெரியார்கள் முன்னிலையிலே பதவி பிரமாணம் செய்து கொள்ளட்டும். வேண்டுமென்றால் நீங்கள் ஜனாதிபதியை கர்டசி ஒரு சம்பிரதாய முறைப்படி நீங்கள் ஜனாதிபதியை சந்திங்கள், அதில் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. சம்பந்தனையா சந்திக்கட்டும். இனப்பிரச்சனை தீர்வாக ரெண்டு பேரும் சேர்ந்து போய் சந்திச்சு பேச பேசுங்கள், நாங்கள் ஒன்றை குழப்பவில்லை. ஆனால் உங்களுக்கு தெரியும், முதலாவது மாகாண சபை வடக்கு கிழக்கு மாகாண சபை அமைக்கப்பட்ட பொழுது முன்னாள் வரதராஜ பெருமாள், முன்னாள் முதலமைச்சராக இருந்த வரதராஜ பெருமாள் தலைமையிலான அமைச்சரவை திருகோணமலையிலே, எங்களுடைய தாயகத்தின் தலைநகர் திருகோணமலையிலே ஆளுநர் முன்னிலையில் தான் சத்திய பிரமாணம் செய்து கொண்டது. அந்த நேரத்தில் நினைத்திருந்தால் இந்தியா விமானப்படை விமானங்களை ஒழுங்கு செய்து கொடுத்திருக்கும் திரு வரதராஜ பெருமாள் அவர்களும் ஏனையவர்களும் ஜனாதிபதி மாளிகையிலே பதவியேற்றிருக்க முடியும். அப்பொழுது திரு பிரேம காலஞ்சென்ற அமரர் பிரேமதாஸ் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தார். அது எங்களுக்கு ஜனாதிபதி முன்னிலையில் செய்ய வேண்டும் என்று சட்டம் வலியுறுத்தாத சூழ்நிலையில், ஆளுநருக்கு முன்னாலும் பதவி பிரமாணம் செய்ய வேண்டாம் என்று சொன்ன சூழ்நிலையில் ஏதுவாறு அவசரப்பட்டார்கள் என்று அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். இதேதோ ஒரு நிகழ்ச்சி நிரலிலே நடந்து கொண்டிருப்பதாகத்தான் நாங்கள் சந்தேகிக்கிறோம். இந்த அடிப்படையிலே தான் அமைச்சரவை விடயங்களிலும் நான்கு அமைச்சர்களை நீங்கள் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒன்றை பிரித்தெடுத்து அதை கொடுத்து அதை நிறைவேற்றுவோம் என்று சொன்ன பொழுது கூட அதிலே பல இழுபறிகளையும் பிரச்சனைகளையும் உருவாக்கினார். அதிலே நாங்கள் ஒன்றை நாங்கள் கூட்டத்திலே வைத்து தெளிவு தெளிவாக தெரிவித்தோம். திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் அந்த கோரிக்கையை வைத்திருந்தார். ஒவ்வொரு அமைச்சுக்கு கீழும் என்னென்ன திணைக்களங்கள் வருகிறது என்று பட்டியலிடுவோம் முதல், அதன் பிறகு யார் என்று தீர்மானிப்போம் என்று சொன்ன பொழுது ஒரு பட்டியலை சமர்ப்பித்தார்கள். முதலமைச்சருக்கு ஏறக்குறைய ஐம்பது விதமான அதிகாரங்கள், இன்னும் கூட இருக்கலாம். என்னுடைய நான் குத்து மதிப்பாக நான் மேலோட்டமாக சொல்கிறேன். சுகாதார அமைச்சருக்கு இருபது வீதம் சுமாராக தான் சொல்லப்படுகிறது, இருபத்தி ரெண்டாயிரம் இருக்கலாம், இருபத்தி அஞ்சாயிரம். கல்வி அமைச்சருக்கு அதே மாதிரி ஏனைய அமைச்சர்களுக்கு ஒரு ஐந்து ஐந்து வீதம் உள்ளதை வைத்துக் கொண்டு அவர்களுடைய நிலைப்பாடு, திரு சித்தார்த்தன் அவர்கள் நீங்கள் சபையினுடைய தலைவர் பதவியை பொறுப்பேற்க வேண்டும், செலவுக்கு ஒன்றை தருகின்றோம், இபிஆருக்கு ஒன்றை தருகின்றோம், பெற்றுக் கொள்ளுங்கள். சரி, அப்ப அப்படி என்று சொன்னவர்கள் அதுல நாங்கள் சொன்னோம், இதிலே அதிகாரங்கள் போதாது. இன்றைக்கு வெளியுலகத்துக்கு ஒரு மாய காட்டை தொடர்கிறது. மீன்பிடி என்று போட வேண்டிய போடிவிட்டால் மீன்பிடியிலே அங்கே நன்னீர் குளத்திலே மீன் குஞ்சுகளை வளர்ப்பதுதான் அந்த அமைச்சு செய்ய முடியும். அது கூட என்ஜிஓக்கள் நிறைய இருக்கிறார்கள் மீன் குஞ்சு விடுறது. பிறகு மீன் குஞ்சை வந்து வளர்ந்த அப்புறம் பிடிக்கிறதுக்கு அதுக்கு தான் வேற யார்? மீன் மீனா வளர்ந்த அப்புறம் அது வேற என்ன விஷயம். ஆகவே நாங்கள் நீங்க நினைக்காம எட்டா பழம் புளியும் என்று புளிக்கும் என்று அமைச்சரவை கிடைக்கவில்லை என்று இதை சொல்கிறார்கள். நாங்கள் இதையெல்லாம் அஞ்சாம் தேதி நடந்த கூட்டத்திலே அதுக்கு முன்னர் பல தடவைகள் நண்பர் சுரேஷ் பிரஜன் அவர்கள் சொன்னார், ஐயா தயவு செய்து கட்சிகளை நீங்கள் பிரிக்காதீர்கள், கட்சிகளுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தாதீர்கள், இதை நீங்கள் செய்யுங்கள். ஆகவே வினயமாகவும் பணிவாகவும் எவ்வளவு விடயங்கள் சொன்னதன் பின்னர் வேண்டும் என்ற இந்த விடயங்கள் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றன. அதிலே முதலமைச்சர் தீர்மானிப்பார் என்றார். எங்கே முதலமைச்சரா பட்டியல் அறிவித்தார் ஊடகவியலாளருக்கு முன்னாலே? ஆள் பேர் தெரியாத ஒரு அனாமதேய அறிக்கை வந்தது. நாங்கள் கேட்க விரும்புகிறோம். நான் அறிகிறேன், திரு மாவசேனாகராய சொன்னாராம், சுமந்திரனிடம் கேட்டு தெரிந்து கொண்டு கொள்ளுங்கள் என்று பத்திரிகையாளரிடம் கூறிவிட்டு வெளியே சென்றிருந்தார். ஆனால் மாவசேனாகராயாவுடைய கையெழுத்திலே அறிக்கை வந்ததா? அல்லது யாராவது ஒருவர் திரு சுமந்திரனாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் ஒரு கையெழுத்து போட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு பேரிலே வருகிறது. இந்த அமைச்சரவை விடயத்திலே நீங்கள் பார்த்தீர்களா இருந்தால், இந்த அறிக்கை விடயத்திலும் பார்த்தால் உங்கள் பேரில் எங்கள் தெரிவு. அதாவது இலங்கை ஒலிபரப்பு கூட்டத்தார் ஒரு காலத்திலே நேயர்களுடைய பேரை சொல்வார்கள், பாடல் அவர்கள் தெரிவு செய்வார்கள். அதுபோலத்தான் இயக்கங்களுடைய பேரிலே, இபிஆர்களுடைய பேரிலும் தெலவுடைய பேரிலும் அவர்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். இந்த நடைமுறையை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். இதை எதிர்ப்பு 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 தெரிவித்துத்தான் இந்த மாதிரியான நடவடிக்கையில் ஈடுபடுகின்றோம். எங்களை பொறுத்தளவிலே நாங்கள் அனைவரும் ஒன்றாக உள்ளே இருந்து நாங்கள் இந்த பிரச்சனைகளுக்கு எதிராக குரல் கொடுப்போம். நிச்சயமாக தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்த உள்ளக சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலே ஒரு சுயாட்சியை வென்றெடுப்பதற்கான திட்டத்திலிருந்து பின்வாங்க நாங்கள் இடமளிக்க மாட்டோம். இன்னொரு விடயம், சர்வதேச நீதி விசாரணை தேவை என்பதையும் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துவோம். அதை வெறுமனே தேர்தல் அறிக்கையில் சொல்லிவிட்டு ஒரு சிலரை ஒரு சில நாடுகளை திருப்திப்படுத்துவதற்காக இவர்களது கிடப்பிலே போட முற்பட்டால் நாங்கள் அதை விடமாட்டோம். இந்த அடிப்படையிலே தான் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற மக்களுடைய எதிர்பார்ப்பை ஒருபோதும் அவர்களது எதிர்பார்ப்புகளுக்கு எதிராக நாங்கள் செல்ல மாட்டோம் என்று இந்த விடயத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.